ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விண்ணகர் மேயவனே விரைந்து துயிலெழாய். ஸ்ரீமன்னபீஷ்டவரதாகில லோகபந்தோ ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஜகதேகதயைக சிந்தோ ஸ்ரீதேவதாகிருஹபுஜாந்தர திவ்யமூர்த்தே ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்பிரபாதம். அனைவருக்கும் அனைத்து உறவுமாகி நின்று அவர்கள் கோரும் பயன்களை அளித்து நல்வழிப்படுத்தும் கருணை கடலே, அருளே உருவெடுத்தவள் போன்ற அலர்மேல் மங்கை இமைப்பொழுதும் பிரியாது உரைகின்ற திருமார்பை உடையவனே, பரமபதத்தினின்றும் இப்பரமபதத்திற்கு நீ எழுந்தருளிய காரியத்தை நோக்கி விரைவில் துயிலெழுவாயாக. யதிராஜ முக்தக ஸ்லோகம். तृणीकृतविरिञ्चाति निरङ्कुशविभूतयः ராமானுஜபதாம்போஜ சமாஸ்ரயனசாலினः. உடையவருடைய திருவடித்தாமரைகளை ஆசிரயித்தவர்கள் திருணமாக நினைக்கப்பட்ட பிரம்மாதிகளுடைய தடையற்ற ஐஸ்வர்யங்களை உடையவர்கள் என்று அருளிச் செய்து நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே என்று அறுதியிடுகிறார் என்பார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमानपाल्गुणमासे चतुर्दश्याम् अस्यां सुबदितौ स्थिरवासरयुक्तायां पूर्वफल्गुनि नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय नमः। ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார் அவதார ஸ்தலம் மேலக்கோட்டை திருநாராயணபுரம். அவதார நன்னாள் ஆடிப்பூரம். ஒவ்வொரு மாத பூர நட்சத்திரத்தன்றும் திருமஞ்சனம் மற்றும் திருவீதி புறப்பாடு நடைபெறும். நவராத்திரி தினங்களில் புஷ்ப பல்லக்கிலும் சேஷவாகனத்திலும் புறப்பாடு கண்டருளுகிறார். விஜயதசமி தினம் குதிரை வாகனத்தில் பாரிவேட்டை சென்று வரும் சம்பத்குமாரனோடு சேஷவாகனத்தில் எதிர்கொண்டு சேவை சாதிக்கிறார். திருவாடிப்பூரத்தன்று உபயநாச்சிமார்களோடு பராங்குச பரகால யதிவராதிகள் சகிதம் செல்வப்பிள்ளையை அழைத்து தாயார் சந்நிதியில் கண்ணாடி அறையில் சேர்த்தி உற்சவம் கண்டருளுகிறார். வருடத்திற்கு 2 முறை திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. வைரமுடி பிரம்மோற்சவமும் கிருஷ்ணராஜமுடி பிரம்மோற்சவமும் திருக்கல்யாண உற்சவத்தோடு ஆரம்பமாகிறது. யாத்வாத்ரி ஈஸ்வரி என்று ஸ்தல புராணத்தில் தாயாரின் பெருமைகள் எல்லாம் சொல்லப்பட்டுள்ளது. கல்யாண நாயகி என்று எல்லோராலும் அழைக்கப் பெறுகிறார்.
இராமானுசரின் மேல்நாட்டு மருமகள் என்கிற பெயரையும் பெற்றவள் யதுகிரி தாயார். மாமனாருக்கு தகுந்த மாற்றுப் பெண்ணாக அடக்கத்தோடும் பணிவோடும் சேத்தனர்களுக்கு புருஷகாரம் செய்பவளாக விளங்கி வருகிறாள். ஸ்ரீ பராசர பட்டரால் ஐஸ்வர்ய அக்ஷரகதிம் பரமபதம் வா என்றும் மாதர் மைதிலி என்கிற இரண்டு ஸ்லோகங்களால் மங்களாசாசனம் செய்ய பெற்றவளாகிறாள். இத்தாயாருக்கு திருவாடிப்பூர உற்சவமும் நவராத்திரி உற்சவமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சம்பத்குமாரன் திருத்தேர் உற்சவம் கண்டருளும் போது யதுகிரி நாயகியும் சேர்ந்து கொள்கிறாள். இத்தாயாரின் திவ்ய வடிவமும் திருக்குணங்களும் அளவிடற்கரியது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். நாராயணஹ, ஸ்ரீமன் நாராயணனே எல்லா கல்யாண குணங்களுக்கும் இருப்பிடமாய் தாழ்ந்த குணங்கள் எதுவும் இல்லாதவனாய் இருப்பவன். நிஷ்கலங்கோ நிரஞ்சனோ நிர்விகல்போ நிராக்யாதஹ சுத்தோ தேவ ஏகோ நாராயணஹ ந த்விதீயோஸ்தி கஷ்சித். நாராயணோபனிஷத். ஸ்வரூபரூப குணங்களில் எவ்வித குற்றமும் அற்றவனாய், பிராகிருதமான குணங்களும் பெயர்களும் அற்றவனாய் சுத்தனாயிருக்கும் தேவன் நாராயணன் ஒருவனே, இரண்டாமவன் ஒருவனும் இல்லை. ஏகோ ஹவை நாராயண ஆசீத் ந பிரஹ்மானேஷான. மகோபனிஷத். நாராயணன் ஒருவனே பிரளய காலத்தில் இருந்தான். பிரமனும் இல்லை, சிவனும் இல்லை. ஈரில வன்புகழ் நாரணன். திருவாய் 1, 2, 10. ஸ்ரீமன் நாராயணனே தேவர்களுக்கெல்லாம் முதல்வனான தேவாதி தேவன். அக்னிரவமோ தேவதானாம் விஷ்ணுஹ பரமஹ. யஜுஸ் சம்ஹிதா 5, 5. தேவதைகளுக்குள் அக்னியானவன் கீழ்நிலையில் இருப்பவன். விஷ்ணு தனக்கு மேல் ஒருவர் இல்லாத மேல் நிலையில் இருப்பவன். தம் தேவதானாம் பரமம் ச தெய்வதம் ஸ்வேதாஸ்வதரம்.
தேவதைகளுக்குள் மேலான தேவதையாய் இருப்பவன் அந்த பரமாத்மாவே. மனிசர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ. திருவாய் 8:1-3. தேவாதி தேவனை. திருப்பாவை 8. ஸ்ரீமன்னாராயணனே எவராலும் அளத்தற்கரியவன். ந சந்தருஷே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்சனைனம். தைத்திரியனா 1:10. அந்த பரமாத்மாவின் உருவம் எவனுடைய கண்ணுக்கும் புலனாகாது. எவனும் அவனை கண்ணால் பார்த்ததில்லை. இலனது உடையனிது என நினை அரியவன். திருவாய் 1:1-3. யானுமேத்தி ஏழுலகும் முற்றும் ஏத்தி பின்னையும் தானுமேத்திலும் தன்னை ஏத்த ஏத்த எங்கெய்தும். திருவாய் 4:3-10. ஸ்ரீமன் நாராயணனே அனைத்துயிர்களுக்கும் எல்லா உறவுமாய் இருக்கும் உறவினன். மாதா பிதா பிராதா நிவாச சரணம் சுஹ்ருத்கதிஹ் நாராயணஹ. சுபாலோபனிஷத். தாய் தந்தை சகோதரன் முதலான எல்லா உறவாகவும் புகலிடமாகவும் உபாயமாகவும் நண்பனாகவும் பிராபியமாகவும் இருப்பவன் நாராயணனே. கறந்த பாலுள் நெய்யே போல் இவற்றுள் எங்கும் கண்டு கொள் இறந்து நின்ற பெருமாயா. 8:5-10. கண்களால் காண்கிற பாலினுள்ளே நெய் உண்டாயிருக்க காண அரிதானா போலே கடைந்த பால் இல்லை கறந்த பால் என்கிறார். எல்லா பொருள்களிலும் நின்று வைத்து காண ஒண்ணாதபடி நிற்கிற மிக்க ஆச்சரியத்தை உடையவனே. பலவகைப்பட்ட நிறங்களை உடைய பசுக்களுடைய பாலோ என்னில் ஒரே நிறமுடையது. அதுபோலே ஞானஸ்வரூபமான ஆத்மா பார்க்கத்தக்கது. தேவர்கள் முதலான ஷரீர பேதங்கள் பசுக்களை போன்றவை. எப்படி பாலில் நெய் மறைந்து இருக்கிறதோ அதுபோன்று கடவுள் எல்லா பொருள்களிலும் வசிக்கிறார். மனம் என்னும் மத்தினால் எப்போதும் கடைய வேண்டும். எந்த பொருளானது எல்லா பிராணிகளுக்கும் இருப்பிடமோ, எல்லா பூதங்களிலும் எந்த பொருள் வசிக்கின்றதோ அந்த பொருள் எல்லாவற்றுக்கும் சக்தியை உண்டாக்குகிறது. அந்த வாசுதேவன் நான் ஆகிறேன் என்கிறான் நாராயணன். அவனின் பெருமை, மேன்மை, உயர்வை சொல்வதற்கு 1000 நாக்குகள் படைத்த அந்த அரவரசு கூட சொல்லி முடிக்க முடியாது. வாக்கு, மனது, சிந்தனை ஆகியவற்றிற்கும் எட்டா உயரத்தில் இருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை நன்கு அறிந்தவர்கள் ஆழ்வார்கள் மற்றும் ஆச்சாரியர்களே.
வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.